ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா பேசுகிறேன். உனக்கு விருப்பு மற்றும் வெறுப்புகள் நிரந்தரமற்றது. ஒன்று மாறி ஒன்று வரும். வெறுப்பை கூட நீண்ட நாள் சுமக்க முடியாது. அவை தேய்ந்து மீண்டும் அன்பாக மலரும். நிலையற்ற இவைகள் தான் நீங்கள் தினமும் மனதில் தூக்கி சுமக்கிறீர்கள். இவைகளில் இருந்து நடுநிலையாக இருக்க ஞானம் தேவைப்படுகிறது. என் அன்பு செல்லமே, அந்த ஞானத்தை நீ அடைவதற்கு உனக்கு இந்த சோதனைகள் எல்லாம். ஏனென்றால் நீ என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அன்பு குழந்தை. நீ ஞானத்தை பெற தகுதி பெற்று உள்ளாய். கொஞ்சம் பொறுத்துக்கொள். ஞானத்தோடு வாழ்வை கடப்பதையும் எவ்வளவு எளிது என்பதை புரிந்து கொள்வாய். நீ தியானத்துக்கு நேரம் ஒதுக்கு. தேவையற்ற விஷயங்களை யோசிக்காதே. நீ எல்லா விஷயத்துக்கும் முயற்சி செய். நான் உனக்கு வெற்றியை பரிசாக தருகிறேன் என் அன்பு தங்கமே. உன் வாழ்வில் பிடிப்பே இல்லாமல் உன் குடும்பத்தில் இருந்த ஒருவருக்காக பிரார்த்தித்தாய் அல்லவா? இப்போது மீண்டு வர ஆரம்பித்து விட்டார்கள். பார்த்தாயா? இறுதியாக இருந்தவர்கள் உற்சாகமாக செயல்பட ஆரம்பித்து விட்டார்கள். இனி அவர்களை பற்றி கவலை இல்லை. பார்ப்பவர்கள் எல்லாம் உங்கள் கவலைகளை சொல்லி புலம்புகிறார்கள். அது உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கும், எதிர்மறையாக்கும். உங்கள் சக்தி தந்துள்ளேன் எதையும் தாங்கிக் கொண்டு முன்னேறுவதற்காக. அதை விடுத்து நீங்கள் மற்றவர்களிடம் புலம்புவதும் அவர்கள் உங்களை அலட்சியம் செய்வதும் அதனால் நீங்கள் மேலும் மன வேதனைக்கு ஆளாக வேண்டாம். உங்கள் முன்னேற்றம் அதனால் தடை செய்யப்படும். கடினமான நேரத்தில் எப்படி செயல்பட வேண்டும் என்னும் திறமை உங்களுக்குள் இருக்கிறது. அதை நீங்கள் வளர்த்து கொள்ளுங்கள். அதனால் வெற்றியடையுங்கள், மகிழ்ச்சி பெறுங்கள். என் அன்பு தங்கமே, உனது தூய்மையான பக்திக்கு எனது அருளும் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் இருக்கும். நீ என்னை விரைவில் தரிசனம் செய்வாய் என் அன்பு தங்கமே. நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். நீ முன்பு செய்த புண்ணியத்தால். அதே போன்று நீ என்னை வணங்க ஆரம்பித்ததும் பல புண்ணியங்கள் சேர்ந்து கொண்டது.
அவைகள் உன் வாழ்க்கையில் துன்பமான நேரத்தில் உன்னை காப்பாற்ற உதவும். உனக்குள்ளே என்னை தேடிக்கொண்டே இருக்கிறாய். என்னை முழுவதுமாக உனக்குள் காண முடியவில்லை என்று வருந்துகின்றாய். உன் வாழ்க்கையில் இன்னும் சில கடமைகள் நீ சிறப்பாக செய்து முடிப்பாய் என் அன்பு செல்லமே. அதன்பின் என் தரிசனம் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். நானே உன்னை தேர்ந்தெடுத்தேன். உன் வாழ்வை முன்னேற்றி உன்னை பல நல்ல செயல்களில் ஈடுபடுத்துவேன். தேவையற்ற வாதங்கள் செய்து ஆற்றலை வீணாக்காமல் என்னுடைய நாமத்தை உச்சரித்து ஆற்றலை பெருக்க செய்வாய். உனக்கு நல்லதே நடக்கும் என் அன்பு தங்கமே. உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகள் எல்லாம் அகற்றிவிட்டேன் என் அன்பு செல்லமே. இனி உன் பிரார்த்தனைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகிறது. நீ நம்பிக்கையோடு முயற்சி செய். நீ நினைத்தது நடக்கும் என் அன்பு தங்கமே. என்னுடைய நாமத்தை உந்தன் நாவில் எந்த நாளும் சொல்லி மகிழ்வாய். வந்த கர்ம வினை எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போகும். அதை நீ காண்பாய் என் அன்பு தங்கமே. ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.